ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மருது பாண்டியர் கோட்டையை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மருது பாண்டியர் கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் உள்ள அரண்மனை சிறுவயல்ன்ற ஊரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அரண்மனை சிறுவயல்னு பேர் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னா சிவகங்கை ஜமீன்தாரோட ஒரு அரண்மனை அந்த ஊரில் இருந்திருக்கு. அதனால அதை வந்து அரண்மனை சிறுவயல்னு பேர் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இச்சின்னம் தமிழ்நாடு சட்டத்தின்படி 1966 எண் 25 சட்டத்தின்படி தமிழ்நாடு வளர்ச்சி பண்பாட்டுத்துறையின் மூலமாக 31/1/1991 கொண்டு வரப்பட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சின்னத்தை வந்து யாராவது சேதப்படுத்தினாலோ இல்லை தகாத முறையில் யூஸ் படுத்தினாலோ அவங்களுக்கு வந்து தண்டனைகளும் வழங்கப்படுதாம். என்ன மாதிரி தண்டனைகள்லாம் வழங்கப்படும் அப்படின்னா 3 மாதம் சிறை தண்டனையா, அப்படி இல்லை அப்படின்னா 5000 ரூபா அபதாரமாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா ரெண்டுமே கூட வழங்கப்படுமா. இங்கே பாருங்கள், இந்த அரண்மனை உள்ள சுரங்கம் இருந்துச்சாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க மருது சகோதரர்கள் தங்கி அவங்க படையுடன் இங்கே தான் தங்கியிருந்தாங்களாம். அங்கே இப்போ ஆங்கிலேயரோட போர் புரியும் போது இந்த அரண்மனை உள்ள தான் தங்கியிருந்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அரண்மனைக்குள்ளே சுரங்கம் இருந்துச்சாம். அந்த சுரங்கம் வந்து இப்போ அரண்மனை சிறுவயல்லேருந்து காளையார் கோயில் வரைக்கும் போகுமா ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கங்க. இந்த மருது சகோதரர்கள்னு சொல்லக்கூடிய பெரிய மருது சின்ன மருது அவங்க படையுடன் ஆங்கிலேயரை வந்து தமிழ் மண்ணிலேருந்து விரட்டுறதுக்காக எப்பையிலேருந்து போராடி இருக்காங்க அப்படின்னா 1785லேருந்து 1801 வரைக்கும், இறுதி வரைக்கும் அவங்க வந்து ஆயுதத்தோட போராடி இருக்காங்க. லாஸ்ட்டாக இவங்க வந்து எப்போ தூக்கிலிடப்பட்டாங்க அப்படின்னா 1801 அக்டோபர் 24ஆம் தேதி சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் திருப்பத்தூர்ன்ற ஊரில் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களுடைய நினைவாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா காளையார் கோயிலில் இருக்குது. இந்த சின்ன இருக்க இடத்துல இருந்து 100 மீட்டர் வந்து தடை செய்யப்பட்ட பகுதியாக சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். இது ஓல்டு பிக்சரை நீங்கள் நான் முன்னாடி காமிச்சிருப்பேன், எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து ரீசெண்டாக புதுப்பிச்சிருக்க ஒரு சின்னம், ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சின்னமாக இந்த சின்னம் வந்து கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு ஒரு இடம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் நமக்காக போராடி இருக்காங்க பாருங்கள். ஆங்கிலேயரை எதிர்த்து நமக்காக போராடி இருக்காங்க. அதுக்காக இது வந்து பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சின்னமாக இது வந்து கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for the வாட்சிங்.